அகதா கிறிஸ்டியின் கடைசி வீடு, அத்தியாயம் நான்கு. அதுல என்னவோ இருக்கணும். நாங்கள் இருவரும் தெருவில் இறங்கி உடனே பாய்ரோ என அழைத்தேன் நான். உனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும்னு எனக்கு படுது என்றேன். என்னதுடா அது? கார்ல ஏற்பட்ட கோளாறு பற்றிய மிஸ்ஸஸ் ரைஸின் கணிப்பினை நான் சொன்னேன். அது போலவும் சில பைத்திய வகைகள் இருக்கு ஹேஸ்டிங்ஸ், மறுக்க முடியாது. அதிசயமான மரணங்களில் இருந்து தப்பிச்சிற மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கா சொல்லி தன்னைத்தானே முன்னிறுத்தி பார்ப்பது, அந்த நடந்திராத கதைகளையே திருப்பி ஞாபகப்படுத்தி பேசி மத்தவங்கள வியக்க வைப்பது. ஆமா, இப்படிப்பட்ட சாயல் இதுலயும் இருக்கு. அவங்க சொன்ன கட்டுக்கதைய தூக்கி நிறுத்த உடம்புல காயங்களை உண்டு பண்ணிக்க கூட அவங்க தயங்க மாட்டாங்க. அப்போ உனக்கு தோணலையா பாயிரோ? நிக்கும் அந்த வகைனா? ம்ஹும், அப்படி கிடையாது. அவங்களுக்கு முன்னால தரல் தலை விரிச்சுக்கிட்டு நிக்கிற ஆபத்தை பத்தி அவங்க மண்டையில உரைக்க வைக்க நாம படாத பாடு பட வேண்டியதா இருந்தத நீயே பார்த்தியே ஹேஸ்டிங். கடைசி வரைக்கும் நம்பாமலே இல்ல இருந்தாங்க. சின்னவ, அப்படிப்பட்ட தலைமுறையை சேர்ந்தவ, இளைய தலைமுறை, எப்படி இருந்தாலும் கேட்க விறுவிறுப்பாதான் இருக்கு. மிஸ்ஸஸ் ரைஸ் சொன்னத சொல்றேன். ஆ, அவ ஏன் அப்படி சொல்லணும்? நிக் சொல்வதெல்லாம் உண்மையா கூட இருக்கலாம் என்னும் போது அவ ஏன் அப்படி சொல்லணும்? இது தேவையற்ற கமாண்ட் ஹேஸ்டிங்ஸ். ஆமா என்றேன் நான். நிஜம்தான், வேணும்னே இந்த கருத்தை பிடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து அவங்க உரையாடலுக்குள்ள திணிச்சவ அவ. இப்படி அவ செஞ்சதுக்கான எந்த காரணமும் எனக்கு தட்டுப்படல. இதுதான் விளங்கல. இப்படி சின்ன சின்ன விளங்காத அதிசயங்கள் இடையிடையே வரணும்னு விரும்புறேன். இவைதான் குறிப்பிடத்தகுந்தவை, சரியான பாதையை காட்டுபவை. சரியான பாதை எது நோக்கி? எதுக்கு இப்போ என்னால பதில் தர முடியாதோ அந்த கேள்வியை தூக்கி நீ வீசுறடா ஹேஸ்டிங்ஸ். எது நோக்கி? அதான, எதை நோக்கி? ஹோ, நமக்கு அது தெரியவே வராது நண்பா, நாம அங்க போய் சேரும் வரை.
சொல்லு பைரோ என்று நான் கேட்டேன். அவ உறவுக்கார பொண்ணை கூட்டிட்டு வந்து தங்க வச்சாதான் ஆச்சுன்னு ஏன் நீ உடும்பு பிடியா இருந்த? மேற்கொண்டு இதே கேள்விய நான் தொடராத வண்ணம் நிறுத்தும்படி சைகை காட்டியவன் பரபரப்பாய் ஆள்காட்டி விரலை என்னை நோக்கி நீட்டி, நினைச்சு பாரு ஹேஸ்டிங்ஸ் என்றான். ஒரு நிமிஷம் நினைச்சு பாருடா. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி நிக்கிறோம் நாம. நம் கைகள் கட்டப்பட்டிருக்கு. ஒரு கொலை நிகழ்ந்த பிறகு கொலைகாரனை தேடி வளைச்சி பிடிக்கும் விஷயம் சுலபம். கொலைகாரன் தனது அடையாளத்தை ஒரு கொலையை செய்யும் இடத்தில் எப்படியாவது விட்டுட்டு போவான் நிச்சயமா. என் போன்ற சூட்டிகையான துப்பறியும் நிபுணன் மூக்கை நுழைச்சானா மத்தவங்க கண்களுக்கு சுலபமா புலப்படாத அந்த அடையாளத்தை கணக்கச்சிதமா பிடிச்சிருவான். ஆனா இந்த கேஸ்ல அடையாளங்கள் இல்ல. ஏன்னா கொலை நடக்கல. சொல்ல போனா அப்படி ஒரு கொலையை நாமும் எதிர்பார்க்கல. கொலை நடப்பதற்கு முன்னாடியே அக்கொலையை பற்றிய துப்பறிவது என்பது ஒரு சாத்தியப்படாத கஷ்டம்டா. எது நம்முடைய முதல் குறிக்கோள்? மேடமுடைய பாதுகாப்பு. இது அத்தனை சுலபம் கிடையாது. இது சுலபமே கிடையாது ஹேஸ்டிங்ஸ். அவங்களையே நாம இரவு பகலா கண்காணிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. இதுக்காக கனங்கனமா பூட்ஸ் போட்ட ஒரு போலீஸ்காரனையும் அவங்க பின்னாலேயே திரிய விட முடியாது. ஒரு இளைய கன்னி தூங்கும் படுக்கறையில ஒரு இரவு முழுக்க நம்மால தங்கியிருக்க முடியுமா? லட்சையான சமாச்சாரம் இது. இந்த நிலையில நம்மால ஒண்ணு மட்டும் பண்ண முடியும். நம்முடைய கொலைகாரனுக்கு நிலைமைய ரொம்ப கடினமாக்கி தர முடியும். மேடம நாம உஷார்படுத்தி அவங்கள அவங்களே பக்காவா பாதுகாத்துக்க செஞ்சிடலாம். கூடவே பாகுபாடற்ற ஒரு சாட்சியையும் ஒட்ட வச்சிடலாம். இந்த ரெண்டு சூழலையும் ஜெயித்து முன்னேற நம்ம புத்திசாலியான மூளை தேவைப்படும். இங்கு சற்று நிறுத்தி கொண்ட அவன் பிறகு முழுக்கவும் வித்தியாசப்பட்ட தொனியில் சொன்னான். ஆனா ஹேஸ்டிங்ஸ், எனக்கு இதுல பயம்னா ம் எனக்கு எதுல பயம்னா அவன் படு புத்திசாலியானவன்டா.
எனக்கு சஞ்சலமா இருக்கு ஹேஸ்டிங்ஸ். நோ, எனக்கு படபடப்பா வருது, உள்ளுக்குள்ளேயே உதறுது. பாய்ரோ என கண்ணகல அழைத்த நான், நீ என்ன ரொம்ப பயமுறுத்துற என்றேன். என் நரம்புகள் திருகுது. அதே தாண்டா எனக்கும். கவனி நண்பா, அந்த பேப்பர் வீக்லி ஹெரால்டு, அந்த தாள் ஒரு முறை திறக்கப்பட்டு பிறகு மடிக்கப்பட்டிருந்தது. எந்த பகுதியில தெரியுமா? பின்வரும் தகவலை சொன்ன ஒரு சின்ன பத்தியில. மெஜஸ்டிக் ஹோட்டல்ல தங்கியிருக்கும் நபர்கள்ல திரு ஹெர்குல் பாய்ரோ மற்றும் திரு ஹேஸ்டிங்ஸ். ஒரு வேளை ஒரு வேளை யாரோ அந்த பத்திய படிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோ. அவங்களுக்கு என்னை பற்றி தெரிஞ்சிருந்தா? நான் என் துறையில பிரபலம் ஹேஸ்டிங்ஸ். நிக்குக்கு ஒரு மண்ணும் தெரியல என்றேன் நான் இறுக்கமாய். அவங்க ஒரு சின்ன பொண்ணு, நாம கணக்குல எடுத்துக்க வேணாம். ஒரு திட்டமிடும் ஆள், கொலைகாரன், அவனுக்கு என்னை தெரிஞ்சிருக்கும்டா. அதனால அவனுக்கு பயம் பிடிச்சிருக்கும், ஆச்சரியமாயிருப்பான். அவனுக்குள்ளேயே கேள்விகள் கேட்பான். மூன்று முறை அவன் மேடமுடைய உயிரோட விளையாடி இருக்கான். இப்போ அவனுக்கு வெகு அருகிலேயே the great Hercule Poirot வந்திருக்கான்னு. இது எதிர்பாராம நடந்துள்ள நிகழ்வா இல்ல இப்படி வியப்பான் அவன். கிடையாது, இது எதிர்பாராம நடந்தது கிடையாது அப்படின்னு தான் அவனால ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்போ அவன் என்னடா பண்ணுவான்? அமுக்கி வாசிப்பான். அவன் தடயங்களை தெரியாதபடி பதுங்கிடுவான். ஆமா ஆமா, ரொம்ப சரி. ஆனா ஒரு வேளை பயமே இல்லாம இயங்கும் குரோதனா இருந்தா? ஹோ, நேரம் வீணாகிடக் கூடாதுன்னு கருதி படுமேகமா இயங்கிடலாம் இல்லையா? இது குறித்து நான் என் விசாரணைகளை முடுக்கி விடுவதற்கு கூட நேரம் தராம மேடம் மரணம் என்னும் செய்தியை நிஜமாக்கிடுவான். எஸ், துணிவுள்ள அகங்காரன் பண்ணக்கூடியது இதுதான். அந்த பத்தியை மிஸ் பக்லேயே கூட படிச்சிருக்கலாம் இல்லையா? அதை வேற யாரோ தான் படிச்சிருக்காங்கன்னு ஏன் குழம்பணும்? அந்த பத்திய படிச்ச ஆசாமி மிஸ் நிக் பக்லே கிடையாது. நான் என் பேரை பற்றியும் புகழை பற்றியும் சொன்னபோது அது அவங்க கிட்ட எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தல. அந்த பெயர் துப்பறியும் துறையில் புகழ் பெற்றது என்பது கூட அவங்களுக்கு விளங்கல. அவங்க முகத்துல எந்தவித மாற்றமும் ஏற்படல. தவிர கடல் அலைகளின் நிலைமையை தெரிஞ்சிக்க மட்டும்தான் அவங்க அந்த பேப்பரையே படிப்பதா நம்ம கிட்ட சொன்னாங்க. வேற எதுக்கும் கிடையாது. அந்த குறிப்பிட்ட பக்கத்துல கடல் அலைகள் பற்றிய அட்டவணை இல்ல. அப்படின்னா இந்த வீட்டில் இருக்கும் யாரோதான்னு நீ சொல்றியா? அந்த வீட்டில் இருக்கும் யாரோ அல்லது உள்ளே வந்து எடுக்கும் அளவுக்கான உரிமை உள்ள யாரோ. ரெண்டாவது சாத்தியம் சுலபமாய்ப்படுது. கதவும் ஜன்னலும் திறந்தே இருக்கு. மிஸ் பக்லேயின் நண்பர்கள் அவற்றின் வழியாக வராங்க போறாங்க. உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஏதாவது சந்தேகங்கள்? கைகளை விரித்து காட்டினான் பாய்ரோ. ஒன்னும் கிடையாது. இலக்கு எதுவாக இருந்தாலும் ஏற்கனவே நான் கணிச்சிருப்பது போல அது வெளிப்படையா இல்ல. இதுதான் அந்த தலைமறை கொலைகாரனின் பாதுகாப்பே. இந்த பாதுகாப்பால தான் இன்னைக்கு காலையில அவனால இப்படி இயங்க முடிஞ்சிருக்கு. மேலோட்டமா பார்க்கும்போது மிஸ் பக்லேயின் மரணத்தை எதிர்பார்ப்பது போல யாரும் தென்படல. சொத்து, கடைசி வீடு நேரா அவங்களோட உறவுக்கார பையனுக்கு தான் போகுது. ஆனா அடகு வைக்கப்பட்டுள்ளது. பயங்கரமா சிதிலமடைந்துள்ள ஒரு வீட்டை அவன் நிச்சயமா எதிர்பார்த்து காத்திருக்கானா என்ன? இது குடும்பம், காலகாலமா தங்கின வீடும் கிடையாது. அவனும் பக்லே பரம்பரையில வரல. நாம இந்த சார்ல்ஸ் வைஸை ஆஹ் பார்த்தாகணும்டா. அப்புறம் அந்த மேடம், அவளோட அந்த அந்நியமான கண்கள், வாழ்க்கையே தொலைந்து போய்விட்டது போல அவளுடைய பாவம். ஓ, நீயும் அதை உணர்ந்தியா என்றேன் நான் கண்ணகல. அவளுக்கு இந்த விஷயத்துல என்ன அப்படி ஒரு ஈடுபாடு? தன்னோட தோழி ஒரு புழுகின்னு அவ உன்கிட்ட சொல்றா. எதுக்காக? ஏன் அப்படி அவ உன்கிட்ட சொல்லணும்? நிக் எதையாவது சொல்லிடுவாளோன்னு அவ பயப்படுறாளா? அது காரோட தொடர்புடைய ஏதாவது ஒன்றா? இல்ல, அவ பயத்துக்கான உண்மை காரணம் வேறு ஏதோ இருக்கு. இது ஒரு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருப்பாளா? டேய், காரை யாராவது நோண்டி இருப்பாங்களா? அப்படின்னா அது யாரு? அதை பற்றி அவளுக்கு தெரியுமா? அப்புறம் இந்த அழகிய மகன் மிஸ்டர் லாசரஸ், இந்த முழு சமாச்சாரத்திலையும் அவன் எங்கே பொருந்துறான்? அவனுடைய படகு போன்ற அந்த கார், நல்ல பணம், ஏதாவது ஒரு வகையில அவனுக்கும் இதோட ஒரு தொடர்பு இருக்குமா? Commander Challenger.
அவன் மேல தப்பு தண்டா தெரியல என்றேன் நான் வேகமாய். இதுல நான் நிச்சயமா இருக்கேன். ஒரு நிஜமான பக்கா ஜென்டில்மேன் அவன். சந்தேகங்களுக்கு இடம் தராம நீ கருதுற மாதிரியான ஒரு நல்ல மூட்டையாதான் அவன் தெரியறான். நான் ஒரு ஆங்கிலேயனா இல்லாம இருப்பதால அவங்களோட எவ்விதமான இடையூறும் இல்லாம என்னால இந்த வழக்க துப்பறிய முடியும். ஆ, இதோட கமாண்டரை தொடர்பு படுத்தி பார்ப்பது எனக்கு கஷ்டமாதான் இருக்கு. அப்படி அவரை தொடர்பு படுத்தவும் எனக்கு எவ்வித ஆரம்ப காரணங்களும் பிடிபடல. அப்படித்தான் போகுது. அவரை உள்ளே கொண்டுட்டு வர முடியாது என்றேன் நான் கதகதப்பாய். வேறு சிந்தனையின் ஆதிக்கத்தோடே என்னை பார்த்தான் பாய்ரோ. என் மேல தாக்கத்தை ஏற்படுத்திவிடும் அசாதாரண திறமை கொண்டிருக்க ஹேஸ்டிங்ஸ். தப்பான திசையில நீ காட்டும் அழுத்தமான விளக்கங்கள் வேறு வழியில்லாம அதே திசையில நானும் வந்துவிடும்படி என்னை தள்ளிடுது. எல்லாத்தையும் எளிதில் நம்பிடும் பேதமை மிகுந்த உண்மையான மதிப்புமிக்க இப்படி ஒரு வெகுளியான கலவை நீ. நம்ப வச்சு சுலபமா உன்னை ஏமாத்திடலாம். இதனால எந்த களவாடி பயலும் உன்னை அப்படியே அவனுக்குள்ள இழுத்துடலாண்டா. எண்ணெய் கிணறுன்னு காட்டி ஒரு தண்ணீர் கிணற உனக்கு அதிக விலைக்கு வித்துடலாண்டா. ஒண்ணுமில்லாம புதர் மண்டி கிடக்கும் ஒரு குகைய தங்க சுரங்கம்னு காட்டி உன்கிட்ட இருந்து காசு கறந்துடலாம். ஆ, உன்ன மாதிரியான நூற்றுக்கணக்கான பேதைகளை பேதைகளிடமிருந்துதான் சுருட்டுறவன் அவனுக்கு தேவையான திருட்டு வேலையை முடிச்சுக்கிறான். ஹே விடு, நான் இந்த கமாண்டர் சேலஞ்சரை படிக்கணும். நீ என்னோட சந்தேகங்களை தட்டி எழுப்பிட்டடா. டேய் டேய் என கோபமாய் கத்தினேன் நான். நீ என்ன முழுக்க முழுக்க தப்பா புரிஞ்சுக்கிட்டே இருக்க. என்னை போல உலகத்தின் அனைத்து கதவுகளையும் தட்டி திறந்து பார்த்துட்டு வந்துள்ள ஒருத்தனுக்கு ஒரு மண்ணும் தெரியாது என முடித்தான் பாய்ரோ. இது ஆச்சரியம்தான், ஆனா இது அப்படித்தான். நீ இப்படி என்ன ஒரு முட்டாள் மாதிரி கணக்கு போடுறியே பாய்ரோ. அப்படின்னா அர்ஜென்டினாவுல நான் பெற்ற அந்த மாபெரும் வெற்றி, அது மாபெரும் வெற்றி தான் உன் மனைவியும் கூட இருந்ததுனால.
அவ எப்பயுமே என் முடிவுப்படி நடப்பவ, தெரிஞ்சுக்கோ. அவ எத்தனை வசீகரமோ அந்த அளவுக்கு சூட்டிகையும் கூட என்ற அவன், நாம சண்டை போட்டுக்க வேண்டாம் நண்பா என்றான். அதோ அங்கே நமக்கு முன்னாடி இருக்கும் பலகை மோட் ஷெட்டுன்னு அறிவிக்குது. அதுதான் மேடம் நிக் பக்லே சொன்ன கார் கேரேஜ்னு நினைக்கிறேன். சில விசாரணைகள் அந்த கார் சமாச்சாரம் பற்றிய உண்மைகளை நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடும். இப்படியே அந்த கேரேஜுக்குள்ள நுழைந்தோம். செல்வி பக்லே எங்களை அனுப்பி வைத்ததா அறிமுகப்படுத்தி கொண்டான் பாய்ரோ. ஒரு சில நாட்கள் மதிய பொழுதுக்கு மட்டும் ஒரு காரை வாடகைக்கு அமர்த்தி கொள்வது பற்றி விஷயங்களை கேட்டு அறிந்து கொண்ட அவன் இந்த சம்பாஷணையின் வழியாக சமீபத்தில் நடந்து முடிந்திருந்த நிக் பக்லேயின் கார் சங்கதி பற்றிய திசையில் பேச்சினை சுலபமாக திசை திருப்பிவிட்டான். உடனேயே அந்த கடையுடைய சொந்தக்காரனின் குரல் உயர்ந்து ஒலிக்க ஆரம்பித்தது. அவன் இதுவரை கேள்விப்பட்டே இருக்காத அசாதாரண ஆச்சரியம் அது. ரொம்ப தொழில்நுட்ப ரீதியாக அவனுடைய விளக்கங்கள் திரும்பின. எனக்கு இந்த மெக்கானிக்கலாக பேசும் பேச்செல்லாம் ஈடுபாடு கிடையாது. என்னை விட பாய்ரோவுக்கு இப்படிப்பட்ட பேச்சுகளில் இன்ட்ரெஸ்டே கிடையாது என்பது என் கணிப்பு. ஆனாலும் சில நிஜங்கள் தப்பர்த்தம் தராமல் தளம் தொட்டன. அந்த கார் யாராலோ நோண்டப்பட்டுள்ளது. இதனால் காருக்கு ஏற்படுத்தப்பட்ட பாதிப்பு எதுவோ அது உடனடியா நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதிக நேரம் எடுத்துக்கொள்ளாமல். ஆக இதுதான் விஷயம் என்றான் பாய்ரோ. நாங்கள் வெளியேறிய போது லிட்டில் நிக் தான் சரி, அந்த லாசரஸ் சொன்னது தப்பு ஹேஸ்டிங்ஸ். அருமை தோழா, இவை அத்தனையும் விறுவிறுப்பா இருக்குடா. இப்ப நாம என்ன செய்யறது? போஸ்ட் ஆபீஸ் போறோம். காலம் கடக்கலேனா ஒரு தந்திய உடனடியா அனுப்புறோம். தந்தி? ஆமா என்றான் பாய்ரோ. ஒரு தந்தி. அங்கு போஸ்ட் ஆபீஸ் இன்னும் திறந்திருந்தது. எழுத வேண்டியதை எழுதி தன் தந்தியை அனுப்பி வைத்தான் பாய்ரோ. அதில் எழுதப்பட்ட சங்கதியை பற்றி அவன் என்னிடம் மூச்சு விடவில்லை. நானாக கேட்க வேண்டும் என அவன் எண்ணிருக்கா. நான் அப்படி செய்வதை நாசுக்காக தவிர்த்து விட்டேன். நாங்கள் திரும்பி ஹோட்டல் வந்தடைந்த போது நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைச்சா எரிச்சலாகுது என்றான். திங்கள் காலை வரைக்கும் நாம போய் சார்ல்ஸ் வைஸை பார்க்க முடியாது. அவருடைய சொந்த முகவரியில போய் நீ அவரை பார்த்துடலாம் இல்லையா? நிச்சயமா. ஆனா அதை தான் பண்ணிடக்கூடாது என்பதுல நான் துடிப்பா இருக்கேன்டா. அவரை முதல்ல நான் தொழில் ரீதியா கன்சல்ட் பண்ண போறேன். அதன் அடிப்படையில அவரை பற்றிய என் மதிப்பீட்டை நான் முடிக்கணும்.
ஆமாம் என்றேன் நான் சிறு சிந்தனையோடு. அதுதான் சிறந்ததா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன கேள்விக்கு கிடைக்கும் விடை நிலைமையே முழுக்க மாற்றி போட்டுடலாம். அன்னைக்கு காலையில பன்னெண்டரை மணிக்கு சார்ல்ஸ் அவரோட அலுவலகத்துல தான் இருந்தார்னா மெஜஸ்டிக் ஹோட்டல்ல குண்டெறிஞ்சது நிச்சயமா அவரா இருக்க முடியாது. இவனுங்கள யாரா இருந்தாலுமே ஹோட்டல்ல இருந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணிருக்க மாட்டாங்களா? அதை கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம்டா. கூட இருந்தவங்களை விட்டுட்டு ஒரு நிமிஷங்க இப்படி அப்படி போய் வருவது அவங்களுக்கு ரொம்ப சுலபம். அவசரம்னு சொல்லிட்டு அங்கிருந்து திறந்த அகலமான ஜன்னல்கள் வழியாகவோ அல்லது கதவுகள் வழியாகவோ வெளியேறி வரவேற்பறை, டைனிங் ஹால், பால்கனி அத்தனையும் மளமளவென கடந்து அந்த மறைவான இடத்துக்கு இளையவள் வரும் நேரத்துல சரியா வந்து பதுங்கி குண்டை சுட்டுட்டு ஒன்னும் தெரியாதது போல திரும்பி இருக்கலாம். ஆனாலும் அருமை நண்பா, இப்பவும் இந்த நாடகத்துல இருக்கிற எல்லா கதாபாத்திரங்களையும் நாம ஒருத்தர் விடாம கணக்குல எடுத்துக்கிட்டோமான்னு தெரியல. அந்த மரியாதைக்குரிய எலன் மேலும் இன்னும் நாம பார்த்திராத அவளுடைய கணவன் ரெண்டு பேரும் அங்கேதான் தங்கியிருக்காங்க. நாம் அறியாத வஞ்சம் அவங்க நெஞ்சில இருக்கலாம், சொல்ல முடியாது. நமக்கு அறிமுகமாகாத ஆஸ்திரேலியாக்காரங்க அங்கே இருக்காங்க. இவங்க தவிரவும் நண்பர்களும் இருக்காங்க. அங்க வந்து தங்கி செல்பவர்கள் இருக்கலாம். அவங்க மேல எல்லாம் மிஸ் பக்லேவுக்கு சந்தேகம் இல்லாததால அவங்கள பற்றியெல்லாம் நம்ம கிட்ட அவங்க சொல்லாம விட்டிருக்கலாம். ஹேஸ்டிங்ஸ், இதுக்கு பின்னாடி என்னவோ இருக்குன்னு என்னால நம்பாம இருக்க முடியலடா. என்னவோ ஒண்ணு, இன்னும் வெளிச்சத்துக்கு வராத ஏதோ ஒண்ணு. மிஸ் பக்லே சொன்னதை விடவும் அவங்களுக்கு விஷயங்கள் தெரியும்னு எனக்குள்ளே ஒரு எண்ணம்டா. எதையோ மறைச்சி பேசுறாங்கன்னு நீ நினைக்கிறியா? ஆமா, யாரையோ பொத்தி மறைக்கும் காரணத்துக்காக இருக்கலாமோ? தன் சக்தி அனைத்தையும் திரட்டி மறுத்து தலையசைத்தான் பாய்ரோ. இல்லை இல்லை, அவங்க முழுக்கவும் வெளிப்படையா இருப்பது போன்ற பதிவை தான் என்னுள்ள ஏற்படுத்தியிருக்காங்க. அவங்க உயிர் மேல நடத்தப்பட்டுள்ள இந்த விபத்துக்களை பொறுத்த மட்டில் அவங்களுக்கு என்னவெல்லாம் தெரியுமோ அத்தனையும் சொல்லிட்டாங்க என்பதுல எனக்கு மறுப்பு கிடையாது. ஆனா வேற எதுவோ இருக்கு.
அதுக்கும் கொலை முயற்சிகளுக்கும் சம்பந்தமே கிடையாதுன்னு அவங்க கருதும் எதுவோ ஒன்று. அந்த எதுவோ ஒன்று என்ன என்பதை அறிந்து கொள்ள நான் துடிக்கிறேன். என்னால் தன்னடக்கத்தோட தான் சொல்லிக்கிறேன் ஹேஸ்டிங்ஸ், இந்த ஹெர்குல் பாய்ரோவால அவங்க எதுல துளியும் சம்பந்தமே கிடையாதுன்னு கருதுறாங்களோ அதுல ஏதாவது தொடர்பினை பார்க்க முடியும். நான் தேடும் குழுவை அது எனக்கு தரலாம். அதுவரை ஹேஸ்டிங்ஸ், இதுக்கெல்லாம் பின்னாடி இயங்குவதா நான் நம்புற மாதிரி ஒரு காரணம் பொத்துக்கொண்டு வெளியே வரும் வரைக்கும் நான் இருட்டுல தண்டா வைக்கப்பட்டிருப்பேன். எதுவோ ஒன்று இதுல இருக்கு. அந்த வழக்கோட சம்பந்தப்பட்ட அது நான் இன்னமும் புரிந்து கொள்ளாதது என்னதுடா அது? நான் ஆதரவாய் நீ கண்டுபிடிப்ப என்றேன். நான் அதை கண்டுபிடிக்கும் போது என்று அவன் சொன்னான். காலம் கடந்திருக்க கூடாது. அத்தியாயம் நான்கு முடிந்தது. அகதா.